ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மாயா வந்து ஒருத்தவங்கள நல்லபடியாக வந்து பார்த்துக்கிறாங்க. அவங்க ஏதோ கோயில் திருவிழாக்கு போகிறாங்கங்கிற விஷயத்த வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. என்னடா இது, நமக்கு இவ்வளோ ஒத்தாசை வந்து பண்ணியிருக்காங்க, சரி என்ன ஏதுன்னு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்போன்னு சொல்லிட்டு மாயா கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. என்னம்மா ஏதோ ஒன்று ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பெரியப்பா பேர் என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. யதார்த்தமாக அவர் பேர் எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், ரெகுராம்ங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க இப்படியே யோசிக்கிறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லி அவங்க காலில் வந்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. என்னம்மா ஆச்சு, எந்திரிங்க, எதுவாக இருந்தாலும் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரியல, என் குடும்பத்துக்கே நீங்கள் எப்பேற்பட்ட உதவிலாம் செஞ்சுருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா உங்கள் காலில் விழுவாமல் இருக்க முடியும், ஏன் என்ன ஆச்சு? அப்போ தான் அவங்க வீட்டுக்காரன் பண்ணி வச்ச எல்லா வேலையும் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் போங்கம்மா, எல்லாருக்கும் நல்லது செய்கிறவர் நம்ம ரகுராம், போய் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்லம்மா இப்பயாவது சொல்லணும்னு தோணுச்சே அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க ஃப்ரெண்ட் ஆப்போசிட்டில் இருக்காங்க. உடனே மாயா வந்து நீ கொஞ்சம் வண்டியிலேருந்து கீழே இறங்கு, என்ன ஆச்சு மாயா, எதுவும் அவசரமா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு மாயா அவங்க ஃப்ரெண்டோட வண்டி எடுத்துகிட்டு அப்படியே மாசாக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா நினச்ச விஷயத்த செஞ்சு முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல உடனே இந்த விஷயம் நம்ம ஜானகி அம்மாவுக்கு வந்து தெரியுது. மகாலிங்கத்துக்கு வந்து ஒரே சந்தேகமாக போச்சு, எப்படிம்மா எப்படி இது எல்லாம் சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப தான் அவங்க ஒய்ஃப் இருக்காங்களே அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க, மரியாதையாக இங்கே வா அப்படின்னு சொன்னோன்னே இங்கே வந்துடுறாங்க. இந்த விஷயத்த நான் தான் சொன்னேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டி ஏண்டி இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்க, வா நம்ம பொண்ணை வந்து பாருன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. நீ சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லை, சரி விடு, நடந்தது நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த மகாலிங்கம் தானே ஆள் கூட்டிகிட்டு வந்தாங்க, அதனால நீ தான் பொறுப்பு மகாலிங்கம், என்ன நடந்துச்சுன்னு விசாரிங்கிற மாதிரி புவனேஸ்வரி கேட்குறப்ப நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. மாயாதானா, சரி போ, இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல, இனிமேட்டு இங்கே இருக்க வேணாங்கிற மாதிரி சொல்கிறப்ப தான் ஜானகி அம்மா மாசா அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன புவனேஸ்வரி இங்கேருந்து போயிடலான்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது மகாலிங்கம் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா இவங்க இப்படி வந்து நிற்கிறாங்க, நம்ம இங்கே இவங்க கிட்ட சிக்கிறதுக்கு நமக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக மகாலிங்கம் மட்டும் அந்த இடத்துலேருந்து ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சிக்கிறாங்க. இதை சுத்தமாக கவனிக்கலை மாயாவும் நம்ம ஜானகி அம்மாவும் பசுபதி வந்து தடுக்கிறப்ப பசுபதியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம மாயா கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே வச்சு அப்படியே கதவை சாத்திடுறாங்க. அவராலையும் வெளியில் வர முடியல. என்னம்மா நீ எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்ப, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லும்போது மரத்தில் அவங்கள வச்சு கட்டி வைக்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா இப்போ நம்ம என்ன செஞ்சால் கரெக்டாக இருக்கும் நீயே சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பண்ணலாம், புவனேஸ்வரி தான் நமக்கு சொல்லியிருக்காள்ல, அதுபடியே செஞ்சுட்டா போச்சுன்னொன்னே புவனேஸ்வரிக்கு ஒன்றும் புரியல. இருப்பினும் கடைசி நேரத்தில் நான் அமைதியாக போகிறதுக்கான காரணம் என் குடும்பம்தான். நம்ம மாயாவும் ஜானகி அம்மாவும் அங்கேருந்து கடந்து போயிடுறாங்க. மகாலிங்கம் வராங்க, வந்து பேசுகிறாங்க. என்னங்க எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பசுபதி ரூம் கதவை திறந்து விட்டுட்டு அப்படியே அவங்களும் வராங்க. பாத்தியா ஜானகிக்கு வந்துச்சு பாரு கோவம், அம்மா இப்படியே இருக்காங்க, முதல்ல அம்மாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். மாயாவும் புவனேஸ்வரியை பார்த்து கோவப்பட்டு எதுவும் பேசிட போகிறா, திருப்பி வந்துட போகிறா, ஆமாம் அவளை நம்ம குறைச்சி எடை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம புவனேஸ்வரி. இதுதானங்க நமக்கு வேலையாக போச்சு, விடுங்க, நம்ம தோக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. கடைசி நேரத்தில் எப்போதும் அவங்க மாஸ் பண்ணுறதும் நம்ம அசிங்கப்பட்டு நிற்கிறதும் பழசு தானே, வாங்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே இவங்க மூணு பேரும் வந்து போயிட்டுருக்காங்க. இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, எப்படி இது எல்லாம் நடந்துச்சு, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, தப்பெல்லாம் என் மேலே தான், என்ன சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. மகாலிங்கம் வந்து அவங்கள்ட்ட, என்னையா நீ கூட்டிகிட்டு வர ஆள் ஒருத்தன் கூட இப்படி கூட வந்து நமக்கு நல்லதாகவே செஞ்சு தர மாட்டேங்கிறான், நான் என்னங்க பண்ணட்டும், அவங்க ராசிக்கு நல்லதாகவே நடக்குது, நான் என்னத்த சொல்கிறது, எனக்கும் ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி வரங்க, அடுத்தது ஏதாவது யோசிச்சு வைங்க, அதையாவது செயல்படுத்த முடியுமான்னு பார்ப்போன்னு. மகாலிங்கத்துக்கு பாத்தியாமா நக்கலை, விடுங்கண்ணே போட்டோம், எங்கே போயிட போகிறான், இன்னைக்கு நடந்த விஷயத்த என்னால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி மாட்டுக்கும் போகிறாங்க. ரகுராமுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு அன்பா பாசமாக வந்து அக்கறையாக வந்து கவனிச்சுக்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மா பார்த்து கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ரகுராம் மாட்டுக்கும் அப்படியே நடக்கலான் இருக்காங்க. பூ முதிச்சதுனால வந்து அவங்க கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. ஜானகி அம்மா தான் கை தாங்களா அப்படியே வந்து கோயிலில் அப்படியே உட்கார வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே சந்தோஷமாக சிரிச்ச முகமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.